என்ன செஞ்சாலும் குழந்தைங்க உடம்பே வரமாட்டேங்கிறாங்க, ஒல்லியாவே இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இப்போ என் குழந்தைங்களுக்கு இதை தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். வாங்க எப்படின்ட்டு சொல்றேன். நம்ம தாய்ப்பாலுக்கு அடுத்ததான் நம்ம குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கறது ராகி பால் தாங்க. அந்த ராகியில அதுவும் முளைக்கட்டி செஞ்சா எவ்வளவு சத்து இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ வாங்க ராகி முளைக்கட்டலாம். ராகி நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேல சலடை வச்சுக்கோங்க. அதுக்கு மேல இந்த மாதிரி துணி போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ண ராகியை உள்ள சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. அது பாத்திரத்துல தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நாள்ல இந்த அளவுக்கு சூப்பரா முளைக்கட்டி வந்துருங்க. முளைக்கட்டின ராகியை வெயில காய வச்சு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன்ல பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை தனியா வச்சுக்கோங்க. வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய், அதுக்கப்புறம் மக்கான்னு சொல்ற தாமரை விதைகள் அதுவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அது கூட ட்ரை டேட்ஸ், கோகோ பவுடர், பனங்கற்கண்டும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பரான ஸ்ப்ரவுட்டட் ragimalt பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த பவுடர் கூட கொஞ்சமாக நெய் கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா லட்டு மாதிரி பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. அவங்களும் லட்டு மாதிரி ஆயிருவாங்க. நான் இப்போதான் என் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி உங்களால செய்ய முடியல அப்படின்னா Fit and Food Tamil reach பண்ணுங்க. பக்குவமா ராகியை முளைக்கட்டி நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க கிட்ட இந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அவங்க அவங்க பேஜ் கீழே டேக் பண்றேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.